Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Karunya plus lottery K R five zero four எந்த மாவட்டம் வின் பண்ணிக்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ உபயோகப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கூட போகலாம். இன்றைக்கி முதல் பரிசு எண்பது லட்சத்தை எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லம் மாவட்டம் தான் வின் பண்ணியிருக்கு. கொல்லம் மாவட்டத்தில் எந்த ஏஜென்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி லாட்ரிஸ். இந்த ஏஜென்சி தான் எண்பது லட்சத்துக்கான முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா P B one seven four six zero three, P B ஒன்று ஏழு நாலு ஆறு ஜீரோ மூணு. அதே மாதிரி செகண்ட் பரி முதல் இரண்டாம் பரிசு எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழிக்கோடு மாவட்டம் வின் பண்ணியிருக்கு. கோழிக்கோடு மாவட்டத்தில் எந்த ஏஜென்சின்னு பார்த்தீங்கன்னா ஐயப்பன் LOTTERY ஏஜென்சி, பனூ பனூருங்கிற ஏரியாவில் ஐயப்பன் LOTTERY ஏஜென்சி. இந்த ஏஜென்சி தான் செகண்ட் ப்ரைஸு பத்து லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா P F seven eight zero nine two one, P F ஏழு எட்டு ஜீரோ ஒம்பது ரெண்டு ஒன்று. இந்த நம்பர் தான் பத்து லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. இன்றைக்கி முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த நம்பர் அடிக்கல, கொஞ்சம் மொக்க நம்பராக தான் அடிச்சிருக்கு. அதே மாதிரி இப்போது மூணாவது பரிசு ஒரு லட்சத்தை பார்த்தீங்கன்னா இரண்டாம் பரிசு பார்த்திங்கன்னா கோழிக்கோடில் வடகரா அப்படிங்கிற ஏரியா தான் அடிச்சிருக்கு, ஐயப்பன் LOTTERY ஏஜென்சி. அதே மாதிரி ஒரு லட்சத்துக்கான ப்ரைஸ் பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு நாலு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பாலக்காடு வின் பண்ணியிருக்கு. ரெண்டு சித்தூர், ஒரு பாலக்காடு, ஒரு பட்டாம்பி. அப்புறம் அதே மாதிரி கோட்டயம் வந்து ரெண்டு கோட்டயம் ஒரு லட்சத்தை வின் பண்ணியிருக்கு, ஒரு கொல்லம் ஒரு லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. கண்ணூர், கோழிக்கோட், கட்டப்பனா, எர்ணாகுளம், மலப்புரம் இவங்கெல்லாம் ஒரு லட்சத்தை வின் பண்ணியிருக்காங்க. பாலக்காடு மட்டுமே இன்றைக்கி நாலு லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இப்போ அறுபதாயிரம் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எந்த மாதிரி நம்பர் அடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு பத்தொம்போது, இருபத்தி ஆறு இருபத்தி ஒம்பது, த்ரீ டபுள் நைன் ஃபோர், நாற்பத்தி ஆறு தொண்ணூற்றி எட்டு, டபுள் ஃபைவ் டபுள் ஃபைவ். இந்த டபுள் ஃபைவ் டபுள் ஃபைவ் அடிக்கடி அடிக்கும், அடிக்கிற நம்பர் தான். ட்ரிபிள் ஃபைவ் ஜீரோ இந்த மாதிரி அடிக்க இன்றைக்கி டபுள் ஃபைவ் டபுள் ஃபைவ் அடிச்சிருக்கிறேன். அப்புறம் eight six double four, eight seven double one, தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி எட்டு இந்த மாதிரி நம்பர் தான் அறுபதாயிரம் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முதல் பரிசு என்ன பரிசு பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் அடிக்கல. ஆனால் இந்த கடைசி ஒரு பத்து நாளாகவே பார்த்தீங்கன்னா எல்லா நம்பருமே டபுள்ஸ் நம்பர் தான் அடிச்சிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி ஐயாயிரம் ப்ரைஸ் எப்பவுமே பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர் அடிக்கிற மாதிரி தான் எப்பவுமே விழுந்துட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வேறு எந்த மாதிரி நம்பர் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பது ப பதினொன்று பன்னெண்டு நாற்பது ஐம்பது double five double five double three double five இந்த மாதிரி நம்பர் எப்போ எடுத்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி double nine five nine double nine one nine double nine zero nine இந்த மாதிரி நம்பரும் அடிக்கடி விழுகிற நம்பர் தான். நீங்கள் டபுள் நைன் ஜீரோ டபுள் நைனில் ஆரம்பிக்கிற நம்பர் பின்னாடி எந்த நம்பர் இருந்தாலும் சரி நீங்கள் எடுத்தீங்கன்னா அது விழுகிறதுக்கான சான்ஸ் உங்களுக்கு நிறையா இருக்குது. உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா பரிசு இல்லைனாலும் நூறுரூவா பரிசு விரல் விழுகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.